Welcome to Raha home. நான் அனு. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் sonaya kovil poojaiக்கு போயிருந்தோம். 118வது sonaya kovil poojai. இது வந்து ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் தான் வைப்பாங்க. மூணாவது வருஷம் அப்படின்ற மாதிரி கணக்கில் வைப்பாங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து என்னென்ன பண்ணுறாங்க, காலையில் என்ன கோயிலுக்கு போவோம், ஈவினிங் என்ன கோயிலுக்கு போவோம் அப்படின்றத இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இது ஃபஸ்ட்டு பார்ட்டு. காலையில் என்ன நடக்கும் அப்படின்றத நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து எல்லாரும் ஃபுல்லாக பாருங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
இதுதான் வந்து எங்கள் கோயில் வீடு. இந்த கோயில் வீட்டில் தான் வந்துட்டு சாமி வச்சு அழைச்சி எடுத்துகிட்டு போவாங்க. கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் பக்கமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து கோயில் வீடு வந்து எப்போயுமே வந்து எங்கள் தெருவுக்குள்ளேயே இருக்குது. இங்கே தான் வந்து முதல்ல எதுனாலும் ஆரம்பிப்பாங்க. காப்பு கட்டுறது, பால் குடம் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி சாமி அழைச்சி எடுத்துகிட்டு போகிறது எல்லாமே இங்கேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பால் குடம் எடுக்கிறதுக்கு ஆற்றுக்குள்ளே வந்து இந்த பால் குடத்தெல்லாம் வச்சு சாமி பூஜை பண்ணி அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து தலையில் வச்சு கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு நெக்ஸ்ட்டும் பார்த்திங்கன்னா கோயில் வீட்டில் கொண்டு போய் வச்சு அங்கேருந்து பொங்கல் பெட்டி எல்லோரும் கொண்டு போய் வச்சுருப்பாங்க. வீட்டில் உள்ள எல்லோரும் பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறவங்க வந்து கோயில் வீட்டில் கொண்டு போய் பொங்கல் பெட்டி வச்சுருவாங்க. இந்த மாதிரி பால் குடம் எடுத்துகிட்டு ரிப்பீட் போகிறவங்க பின்னாடியே வந்துட்டு எல்லோரும் வந்துட்டு புட்டி தூக்கிட்டு போவாங்க. போய் தான் அங்கே வந்துட்டு பொங்கல் வைப்போம். இப்போ பால் குடத்துக்கு வந்து சாமி இறக்கிட்டு இருக்கிறாங்க. என்னென்னா அங்கே இருக்கிற எல்லா சாமியும் ஒவ்வொரு சாமியாக இறக்குவாங்க. எங்கள் கோயிலில் உள்ள என்னென்ன சாமி இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு சாமியாக இறக்கி அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பால் குடம் தூக்குற பசங்களுக்கு பால் குடத்தை எடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரி தான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. இது வந்து தம்பிக்கு வந்துட்டு நாங்கள் சம்மந்த வீட்டுக்காரவங்கன்றனால மாலையும் ட்ரெஸ்ஸும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருந்தோம் பால் குடம் எடுத்தனால. சாமி ஆடுறவங்க அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மகள்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அத்தை அவங்களோட அண்ணன் வீடு, தம்பி வீடு, இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்துட்டு கொண்டாந்து போடுவாங்க. ட்ரெஸ் எடுத்துகிட்டு போடுறது, மாலை போடுறது, இந்த மாதிரிலாம் வந்து ஆற்றுக்குள்ளேயே போடுவாங்க எல்லோரும். நம்ம நாங்கள் போட்டிருந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து கோயில் வீட்டுக்கு போயிட்டுருக்குறாங்க. பால் குடம் எடுத்துகிட்டு எல்லோரும் எடுத்துகிட்டு போய் ஸ்ட்ரைட்டாக கோயில் வீட்டில் போயிட்டு அங்கேருந்து திருப்பி வந்துட்டுருக்குறாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து மஞ்சள் தண்ணி வந்துட்டு பானையில் வச்சுருந்து எல்லோரும் வந்து சாமிங்க காலில் ஊற்றிட்டு விழுந்து கும்பிட்டு துண்ணூறு வாங்குவாங்க. ஏன்னா சாமி ஆடினாங்க இல்லைங்களா, அவங்கள்ட்ட வந்துட்டு ஏதாவது கேட்குறதுனாலும் குறி கேட்குறனாலும் கேட்பாங்க. அவங்க வந்து குழந்த வேணும், இந்த மாதிரி கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரி விஷயம்லாம் கேட்பாங்க. சொல்லுவாங்க, சாமி வந்து இறங்கி சொல்லுவாங்க. சொல்லி முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து கோயிலுக்கு போயிடுவாங்க. இந்த பூஜை பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் தான் வைப்பாங்க. அதாவது இது வந்து sonaya kovil poojai தான் வச்சுருக்காங்க. பட் காலையிலே வந்து அவங்கவுங்க குலதெய்வத்தை முதல்ல போய் சாமி கும்பிட்டு வருவாங்க. சோனையா சாமின்றது பொது தெய்வம் தான். அதனால் வந்துட்டு காலையில் போயிட்டு அவங்கவுங்க குலதெய்வ கோயிலில் போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூலு படிக்கும்போதெல்லாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். பூஜை வருது அப்படின்னாவே ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்து ட்ரெஸ்ஸிங்லேருந்து சூஸ் பண்ண ஆரம்பித்து இது போடணும், அது போடணும், இந்த மாதிரி மேக்கப் பண்ணணும், காலைல எந்திரிக்கணும், காலைல இந்த ட்ரெஸ் போடணும், ஈவினிங் இந்த ட்ரெஸ் போடணும், அந்த மாதிரி நிறையா வந்துட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணிகிட்ருப்போம். ஜுவல் வாங்குறது, இந்த செட்டாக போடுறது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரவுண்ட் அடிச்சுட்டே இருப்போம். இந்த மாதிரி பூஜை வருது அப்படின்னா 1 மந்த்துக்கு முன்னாடியே பயங்கரமாக வந்துட்டு ரெடி ஆகிட்ருப்போம்.
வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் வந்துட்டு கொஞ்சம் வேலை அதிகம் தான். அம்மாலாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வேலை பார்த்துட்ருப்பாங்க. கோயில் பூஜை அப்படின்னாவே எல்லாமே ரெடி பண்ணுறது வந்துட்டு அம்மாங்களுக்கு தான் இருக்கும் இல்லைங்களா. பொங்கல் பெட்டி ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி பொங்கல் பெட்டி வச்சுட்டு வேகமாக ஓடுவாங்க. அந்த பின்னாடியே வச்சுட்டு தூக்கிட்டு வர்றதுக்கு ஓடுவாங்க. இந்த மாதிரி லயானா பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பெட்டி கொண்டுட்டு போயிட்டுருப்பாங்க. அது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து எங்கள் ஊரில் வந்து பொங்கப்பெட்டி வந்து தலையில் வச்சு தூக்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. ஏன்னா நாங்கள் வந்து இப்போ சேலம் இந்த மாதிரிலாம் வந்ததுக்கப்புறம் இப்படி தூக்கிட்டு போகிறதெல்லாம் பார்த்து ரொம்ப வருஷம் ஆன மாதிரியே இருக்குது. நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு, ஒரு அழகாக இருக்குது பொங்கல் பெட்டி தூக்கிட்டு போகிறது, பொட்டி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்துட்டு இந்த 2 கிலோமீட்டர்ஸ் இருக்கும், அது கோயிலுக்கு வந்து நடந்து போவாங்க ஃபுல்லாக. நாங்களாம் ஆட்டோவில் போய் தான் இறங்குனோம். இவங்க ஸ்பீடுக்கு நம்மளால் போக முடியாது. அப்புறம் பார்த்திங்கன்னா வாசலில் கோயிலுக்கு வந்துட்டு ஒவ்வொரு சாமியாக இறக்கி போய் பூக்குழி இறங்குவாங்க. அந்த மாதிரி பால் குடம் தூக்குனவங்க வந்து பசங்களுக்கு சாமி இறங்குச்சு அப்படின்னா போய் இறங்குவாங்க. இல்லை அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வந்து கோயிலுக்குள்ளே போயிடுவாங்க. பூக்குழி இறங்கணும் அப்படின்ற ஒரு இது கிடையாது. ஹரி வந்து என் தம்பி தான், அவன் வந்துட்டு பூக்குழி இறங்குனான். இறங்கிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க கோயிலில் போயிட்டு. அம்மா வந்து பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எல்லா பேரும் வந்து பொங்கல் வச்சு அந்த பொங்கலை வந்து சாமிக்கு வந்து எல்லா பொங்கல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாமிக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லோரும் உட்காந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் அண்டு புளியோதரை வந்து போட்டிருந்தாங்க. அப்புறம் வடை கேசரி ரெடி பண்ணியிருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. உட்காந்து எல்லோரும் லைனாக உட்காந்து மொதல் வேலை என்ன வேலை, நம்ம வேலை சாப்பிட்ற வேலை, அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தோம். அவ்வளோதான், பொங்கல் பூஜை முடிஞ்சிச்சு. ஈவினிங் தான் வந்து பார்த்திங்கன்னா sonaya kovil poojai. அது என்னன்ற வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் ஊரில் இந்த மாதிரி இருக்கான்னு.